அரங்கரும் அடியேனும். ஓமகத்திஷாய் நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பு. அழிவினவை நீக்கி ஆய் உய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. இயற்கையாகவோ அல்லது செயற்கையாகவோ துன்பங்கள் தேடி வரும் போதும் தேடிக் கொள்ளும் போதும் உடனிருந்து அறிவு புகட்டி நம்மை நல்வழிப்படுத்த வேண்டும். அதுவே சிறந்த நட்பு. குறிக்கோளை அடைய தேவையான பாதை தெரிந்தால் பயணம் இனிதாகும், ஊக்கம் கிடைக்கும் என்ற ஆறுமுக பெருமானே. நட்பிற்கான இலக்கணத்தை இவ்வாறு கூறுகின்றார் திருவள்ளுவ பெருமான். அவை நண்பனாக இருந்தாலும் அவனது செயலை கண்காணிக்க வேண்டும் என்கின்றார். அறமல்லாத செயல் செய்வதாக அறிந்தோமானால் அவனை இடித்துரைத்தாவது அறத்தை உணர்த்த வேண்டும். அடுத்து நட்புக்கு வலிமை சேர்க்கும்படி நடந்து கொள்ள வேண்டும். அத்தகைய நட்பு மேலானதாக அமையும் என்கின்றார். வள்ளுவ பெருமானை போன்று நமது ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகருக்கு எல்லாமே அறம்தான். வாழ்வின் எல்லா நிலையிலும் அறத்தை முதன்மையாக கொண்டே செயல்பட வேண்டும் என்பார். வாழ்க்கையை அறவழியில் செலுத்த நட்பு மிக மிக அவசியம் என்பார். தர்மம் என்ற மிகப்பெரிய அறத்தை கையில் எடுக்கும் போது முதலில் தனது குடும்பமே தனக்கு தடையாக இருக்கும். அது வினைப்பயன். ஆனால் ஒரு சில நல்ல நட்புகளின் துணை கொண்டு தர்மத்தை செய்ய வாய்ப்பை அமைத்து கொள்ள வேண்டும். இத்தகைய நட்பிற்கு வலிமை அதிகம். இத்தகையோரை மறக்க முடியாது, மறக்கவும் கூடாது. நெறியில்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை என்று திருவாசகத்தில் மாணிக்க வாசக பெருமான் தீயவழி என்று தனது நாவால் கூட சொல்லலாகாது நெறியில்லா நெறி தன்னை என்று குறிப்பிட்டிருப்பார். அதுபோல ஔவை பிராட்டியும் வழியே ஏகுக வழியே மீளுக என்கின்றார். அதாவது நல்வழியில் செல், நல்வழியில் திரும்பி வா என்பது இதன் பொருளாகும். அறநெறியில் செல்வோம், அறத்தோடு வாழ்வோம். ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி, ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி, ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.